ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நேற்று உரையில் ஆதிசங்கரர் ஏழை பெண்மணிக்காக கனகதாராஸ்திரம் பாடி அந்த மகாலட்சுமியே வந்து நெல்லிக்கனிகளை தங்க கனிகளாக மாற்றிய அந்த அற்புத நிகழ்வை பார்த்தோம். குருகுல வாசமும் முடிந்தது. நாளை சங்கரரின் மறுபிறவியை பார்ப்போம் என்று நேற்று உரை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். குருகுல வாசம் முடிந்தபடியால் இனி வீடு திரும்ப வேண்டியதுதான். ஒரு நாள் விடியற்காலை ஆரியாம்பிகை அழுது கொண்டே குருகுலத்துக்கு வந்தாள். அவளை ஆற்றுப்படுத்திய அந்தன பெருமக்களிடம் அவள், பகலெல்லாம் கணவனை இழந்து மிகுந்த துயரத்தில் இருக்கின்றேன், போதாதென்று இறைவன் கனவிலும் என்னை கதிகலங்க வைக்கின்றான். என் கண் போன்ற குழந்தை காவி உடை தரித்து திரிதண்டம் ஏந்தி துறவியாக போவது போல சொப்பனம் கண்டேன் என்று அழுது கொண்டே கூறினார். தன் மகன் உண்மையாகவே துறவியாக போய்விடுவானோ என்ற அச்சம் அந்த தாயின் உள்ளத்தில் ஏற்பட்டது. இறைவனிடம் இது போன்ற சொப்பனத்தை உண்மையாக்கி விட்டாதே என்று வேண்டிக் கொண்டாள் அவள். பின்னர் தன் மகன் சங்கரனை தன் வீட்டுக்கு அழைத்து வந்தாள். சில காலம் தனியனுடன் மகிழ்ச்சியாக இருந்தாள். ஆலைவாழ்குழியில் ஒரு நாள் நீராடச் சென்ற ஆரியாம்பிகை ஆற்றங்கரையிலேயே மயங்கி விழுந்து விட்டாள். தனையன் தாயை தேடிச் சென்றான். தாயின் நிலை கண்டு துயருற்றான். சுய நினைவு வந்தவுடன் மெல்ல வீட்டுக்கு அழைத்து வந்தான். மறுநாள் அன்னையை ஆற்றுக்கு செல்ல அனுமதிக்கவில்லை. இரண்டு கைகளிலும் இரண்டு குடங்களை எடுத்துக்கொண்டு சங்கரன் தானே ஆற்றுக்கு புறப்பட்டான். அன்று தண்ணீர் கொண்டு வந்து தாய்க்கு உதவி செய்தான். கங்கையை தரித்துள்ள கங்காதரனாகிய சங்கரன் தண்ணீருக்காக தன்னை தேடி வரலாமா என்று எண்ணியது அந்த சூர்ணா நதி. உடனே அது பணிவுடன் தன் போக்கை மாற்றிக்கொண்டு சங்கரன் வீட்டை ஒட்டி ஓட ஆரம்பித்தது. அனைவரும் அதனை கண்டு வியந்து போனார்கள். ஆரியாம்பாளின் காலடி தேடி தேடி வந்ததால் அந்த ஆறு அம்பா ஆறு என்று அழைக்கப்பட்டது. அவ்வாறே அந்த ஊர் காலடி என்ற பெயரை பெற்றது. முதலில் சகல கிராமம் என்ற பெயரோடு இருந்தது அந்த ஊர். பகவானின் காலடி வைத்த இடமாகியால் காலடி என்ற பெயர் வந்தது அதற்கு. ஈஸ்வரன் அவதார காரியம் தொடங்கவில்லையே, சொற்ப காலத்தில் மானுட வாழ்க்கையை நீத்து விடுவானே, அவ்வாறு அவர் கூறியிருக்கின்றாரே என தேவர்கள் கலக்கமடைந்தார்கள். அதற்காக அகத்தியரையும் நாரதரையும் மண்ணுலகுக்கு அனுப்பினார்கள். இருவரும் முதிய அந்தன வடிவம் தாங்கி சங்கரனின் இல்லத்தை வந்து அடைந்தார்கள். அவதார காரியத்தை தொடங்க காலம் நெருங்கிவிட்டது என நினைவுபடுத்தி சென்று விட்டார்கள். அவர்கள் கூறியவற்றில் காலம் நெருங்கிவிட்டது என்ற வார்த்தையை மட்டும் கேட்ட ஆரியாம்பிகை பெரும் துயரம் கொண்டார். வடக்குநாதன் அற்ப ஆயுள் உள்ள மகனைத்தானே நல்கினான்.
தம் மகனுடைய காலம் நெருங்கிவிட்டது என்று வந்த முதியோர்கள் சொன்னார்களே என்று எண்ணினாள். அருமை கணவரும் போய்விட்டார், ஆருயிர் தனையனும் போய்விடுவான் போல் இருக்கின்றதே என்று எண்ணிய அவள் கண்களில் மாலை மாலையாக கண்ணீரை பெருக்கினாள். இதை கண்ட சங்கரன், அம்மா ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். திக்கி திணறியபடியே இறைவன் கூறியதையும் தந்தை போனதையும் எடுத்து கூறி அழுதாள். உலகிலிருந்து பிரியும் காலம் வரவில்லை என்றாலும் அன்னையை பிரியும் காலம் நெருங்கிவிட்டது என்பதை உணர்த்த சங்கரன் அந்த பிரிவை ஏற்க அவளை பக்குவப்படுத்த வேண்டும் என்று எண்ணி சில வார்த்தைகளை சொல்லலானார். அம்மா, நான் போயிடுவேன் என்றா கவலைப்படுகின்றாய்? எனக்கு அற்ப ஆயுள்தான் என்று இறைவன் சொல்லியிருந்ததால் அதனை எவ்வாறு மாற்ற முடியும்? மனிதர்கள் செய்வதை மாற்றலாம், ஆனால் இறைவனின் ஆணையை மாற்ற முடியுமா? ஆகலின் நீ வருந்தாதே, மனதை நன்றாக கட்டுப்படுத்திக் கொள். அன்னையே, இதற்கு முன்பு நீ எத்தனையோ பிறவிகளை எடுத்திருக்கின்றாய். அந்த பிறவிகளில் எத்தனையோ மக்களை ஈன்றெடுத்தாய். அவர்களுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? மனித உறவுகள் எல்லாம் அழிவடைவதுதானே. சாஸ்வதமான ஒரு பொருளுடன் ஏற்படுத்திக் கொள்ளும் தொடர்புதான் என்றும் சாஸ்வதமாக நிலைத்திருக்கும், அதுதான் நிலைத்திருக்கும். அது இல்லாமல் ஏதாவது நிலைத்திருக்குமா? இதனை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டாமா? தாயே, பெருவெள்ளம் பாய்கின்றது. வெள்ள நீர்ப்பிறப்பில் பல்லாயிரக்கணக்கான நீர்க்குமிழிகள் தோன்றுகின்றன. அவற்றில் சிற்சில குமிழிகள் ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டிருக்கின்றன. சிறிது நேரம் கழித்து பார்த்தால் நாம் பார்த்த குமிழிகளே அங்கு இல்லை, வெள்ளத்திலே கரைந்து விடுகின்றன. மாயை தோற்றுவிக்கும் கால வெள்ளத்தில் உற்பத்தியாகும் குமிழிகள் போன்றவர்கள் நாம். இவ்வாறு நிதானமாக தெளிவாக இன்னிசை என கருதும்படி கூறினான். தனையன் சொன்னதையெல்லாம் வாய்ப்பிழந்தபடி கேட்டுக்கொண்டிருந்தாள் தாய். வேதாந்தம் அல்லவோ பேசுகின்றான் இவன் என்று எண்ணினாள். திடுக்கிட்டால் அதிர்ந்து போனாள். தாய்ப்பாசம் மேலோங்கி நின்றது. அவள், கண்ணா, உன் தந்தை போனார். அவர் சென்ற போதே நான் போயிருக்க வேண்டும். உனக்காகத்தான் வாழ்ந்தேன். இப்பொழுதோ நீயும் போகின்றேன் என்கின்றாயே. நீ போன பின் என்னை இங்கு வாழச் சொல்கிறாயே. உன்னை பார்க்காமல் நான் எவ்வாறு உயிர் வாழ முடியும்? உனக்கு திருமணம் செய்ய வேண்டாமா? அந்த காட்சியை அவர்தான் பார்க்க கொடுத்து வைக்கவில்லை, நானாவது பார்க்க வேண்டாமா? நம் பரம்பரை வளர வேண்டாமா என்றெல்லாம் கேட்டாள் அந்த தாய். அன்னையின் ஆசையை சங்கரன் அறிந்து கொண்டார். அவ்வளவே. ஆனால் அவர் உள்ளமோ துறவரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தது. தனக்கென வாழாது உலக உயிர்களின் நன்மைக்காக வாழ வேண்டும் என்று எண்ணினார் அந்த தியாகசீலர். துறவு பூணுவது என்றும் அதையும் தாயின் அனுமதி பெற்றே செய்ய வேண்டும் என்றும் முடிவு செய்தார். அதற்காக காத்திருந்தார். தகுந்த காலமும் வந்தது. ஒரு முதலியின் ரூபத்திலே. என்ன நடந்தது? தொடர்ந்து நாளை பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய ஜெய சங்கர.